விமான விபத்தில் பலியானவர்களின் குடும்பத்திற்கு 1 கோடி ரூபாய் என்று அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் 2 கோடி தருகிறேன், என் அப்பாவை திரும்ப தாருங்கள் என்று கதறும் பெண்ணின் காட்சிகள் காண்போர் மனதை உடைக்கச் செய்கிறது.
करोड़ देंगे, 1 करोड़ देंगे, क्या 1 करोड़ देंगे वो? मैं आपको 2 करोड़ दूंगी, मेरे पापा मुझे वापस कीजिए। मेरी मदर भी वहाँ थी, मुझे तो वापस कीजिए।
நம் இந்தியாவில் குஜராத் மாநிலம் அகமதாபாத்திலிருந்து புறப்பட்ட ஏர்லைன் விமானம் கோர விபத்து ஏற்பட்டு 200க்கும் மேற்பட்டோர் பலியாகினர். இந்த சம்பவம் இந்தியாவை மட்டுமல்ல, உலகையே நடுநடுங்க செய்துள்ளது. விமான விபத்தில் இறந்த தன் தந்தையின் உடல் கருகி போன நிலையில் தன் தந்தையை கண்டுபிடிப்பதற்காக டிஎன்ஏ மாதிரியை ஆஸ்பத்திரியில் கொடுத்துவிட்டு வரும்போது கலங்கி போயிருக்கும் பெண்ணிடம் நிருபர் ஒருவர் பேட்டியெடுக்கிறார். அந்த பெண் விமான நிலையத்தின் மீது சரமாரியான குற்றங்களை அடுக்கியுள்ளார். 1 கோடி தருவதாக சொன்னபோது நான் 2 கோடி தருகிறேன், என் அப்பாவை திரும்ப தாருங்கள் என்று கதறி எழும் காட்சிகள் பார்ப்போரின் இதயத்தை நொறுங்கச் செய்கிறது.
1 करोड़ देंगे, 1 करोड़ देंगे, क्या 1 करोड़ देंगे वो? मैं आपको 2 करोड़ दूंगी, मेरे पापा मुझे वापस कीजिए। मेरी मदर भी वहाँ थी, मुझे तो वापस कीजिए। 2 करोड़ मैं दूंगी आपको। चैलेंज पार्टी हूँ मैं एयर इंडिया वाले को।
பிரியமானவர்களே, நாம் தற்பொழுது ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் வாழ்ந்து வருகிறோம். எப்ப வேண்டுமானாலும் எதுனாலும் சம்பவிக்கலாம். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து வருகிறோம். நம் தேசம், நம் சபை, நம் குடும்பம் எங்கு சென்றாலும் தேவ பாதுகாப்பு இருக்க வேண்டும். அருமையானவர்களை இழந்து தவிக்கும் ஒவ்வொரு குடும்பத்தையும் தேவன் ஆறுதல் படுத்துவாராக. இதே போல் நடக்காவண்ணம் இருக்க நாம் கருத்தாய் ஜெபிப்போம்.